அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 250 எஸ் சார்பில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான கையேடு வெளியீட்டு விழா. அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 250 எஸ் சார்பில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான கையேடு வெளியீட்டு விழா கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை கையேடு மாவட்ட தலைவர் அலை கணேஷ் துவங்கி வைத்தார். தொடர்ந்து அலையன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் 250 எஸ் மாவட்டத்தின் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான கையேட்டினை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் குணசேகரன் வெளியிட அதனை முன்னாள் சர்வதேச தலைவர் அலையன்ஸ் வி.எம். ராவ் மற்றும் தெற்கு கூட்டு மாவட்ட தலைவர் அலையன்ஸ் சரவணன் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் உடனடி முன்னாள் மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் என். ராஜன், இன்டர்நேஷனல் போர்ட் மெம்பர் அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன், முன்னாள் சர்வதேச இயக்குநர் அலையன்ஸ் விஜயகுமார், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் அலையன்ஸ் CGV Ganesan, alliance Dharmaraj, முதல் துணை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் GS Sundaram, இரண்டாம் துணை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் ராஜேஷ்குமார், மாவட்ட செயலாளர் அலையன்ஸ் லோகநாதன், மாவட்ட பொருளாளர் அலையன்ஸ் செந்தில்குமார், மாவட்ட PRO alliance Kumar, cabinet advisers alliance Balasubramanian, alliance S Prabhakaran மற்றும் அலையன்ஸ் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.